அடேங்கப்பா என்று கலைஞரின் பிரம்மாண்ட புகைப்படத்தை பார்த்து ஆச்சரியப்பட்ட அமைச்சர் நேரு. திருவாரூரில் 13.27 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட காய்கனி அங்காடியை திறந்து வைத்தார். திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகில் பழைய தஞ்சை காலனியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 13.27 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு காய்கனி அங்காடியை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru ribbon வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா, thiruvarur சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் மற்றும் ஆட்சியர் மோகனச்சந்திரன், நாகை MP Selvaraj உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதையடுத்து இந்த காய்கனி அங்காடியில் உள்ள கடைகள் மற்றும் வரையப்பட்டிருந்த சிறப்பு ஓவியங்களை அவர் பார்வையிட்டார். அப்போது திருவாரூரை ஆண்ட சோழ மன்னனான மனுநீதி சோழன் நீதியை போற்றும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள ஓவியத்தை கண்டு அவர் ரசித்தார். அதனைத் தொடர்ந்து அந்த காய்கனி அங்காடி வாயிலில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட கலைஞரின் புகைப்படத்தை பார்த்த அமைச்சர் நேரு அடேங்கப்பா என்ற ஆச்சரியத்துடன் அந்த புகைப்படத்தை பார்த்ததுடன் அதன் முன்று நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டார். தொடர்ந்து நடைபெற்ற திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். நிகழ்ச்சியின் இறுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாடு முழுவதும் நகர்ப்புறத்தில் மக்கள் தொகை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. 43% இருந்த மக்கள் தொகை 60% தற்போது உள்ளது. எல்லா இடங்களிலும் ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் 20 கோடி ரூபாய் குடிநீருக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதை தாண்டி குடிநீர் வடிகால் வாரியம் வாயிலாக முழுமையாக 4000 MLD என்பதை கூடுதலாக இன்றைக்கு 2000 MLD உயர்த்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது என தெரிவித்தார்.